Tube Tamil வணக்கம். ஈரான் அமெரிக்கா யுத்தம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய இன்றைய காலை நிலைப்பாடு என்ன? அதுபோல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்த விவகாரம் தொடர்பாக எடுத்திருக்கின்ற முடிவுகள் என்ன? காலை நிலவரங்கள். மூன்றாவதாக ஈரானில் யுத்தத்தின் பின்னதாக ஏற்பட்டிருக்கின்ற கள நிலவரம் என்ன? நான்காவது, ஈரான் பாணியில் ஒரு வாரத்தில் காசாவில் யுத்த நிறுத்தம் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். அதனுடைய பின்னணிகள் என்ன? ஆனால் மறுபடியும் ஈரான் யுரேனியத்தை பிரித்தால் தான் தாக்குதலை நடத்துவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஐந்தாவது, ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் இன்று உயிருடன் இருப்பதற்கு தன்னுடைய கருணைதான் காரணம் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இவற்றினுடைய பின்னணி என்ன என்பதை பார்க்கின்றது இந்த செய்தி. ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி கூறிய கருத்துக்கள் அமெரிக்கா மீதும் இஸ்ரேல் மீதும் வைக்கப்பட்ட கடும் விமர்சனங்களாக இருந்தன. இந்த விமர்சனங்களுக்கு இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் பதிலளித்திருக்கின்றார். ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி இன்று உயிருடன் இருப்பதற்கு தான் தான் காரணம் என்றும், அவர் மீது இஸ்ரேல் நடத்த இருந்த தாக்குதலை வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நிறுத்தியது தான் தான் என்றும், தான் மட்டும் அன்று அமைதியாக இருந்திருப்பேனாக இருந்தால் மோசமான நரக குழி மரணத்தை நீர் சந்தித்திருப்பீர் என்று அவரை பார்த்து கூறியிருக்கின்றார். இரண்டாவதாக, இன்று அவருடைய தேசம் பெரும் அழிவை சந்தித்திருக்கின்றது. அவருடைய அணுகுண்டு உருவாக்கம் முழுவதும் முற்றாக சிதைத்து துடைத்து எறியப்பட்டு விட்டன. அயதுல்லா அலி காமேனி பாதுகாப்பான இடத்தில் இருப்பதாக கருதுகின்றார். அது தவறு. அவர் எங்கே இருக்கின்றார் என்பது தங்களுக்கு திட்ட தெளிவாக தெரியும் என்று கூறியிருக்கின்றார். இன்றைய ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக அவர் எங்கு சென்றாலும் அறிய முடியும் என்கின்ற தொழில்நுட்பத்தை அவர் விளங்கப்படுத்துகின்றார் என்பது இதனுடைய பொருளாகும். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, அமெரிக்காவிடமும் இஸ்ரேலிடமும் இருக்கின்ற ஆயுதங்கள் சாதாரணமான ஆயுதங்கள் அல்ல, பலம் மிக்க ஆயுதங்கள். அதற்கு முன்னால் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் நின்று பிடிக்க முடியாது என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் தாங்கள் அதை பாவிக்க விரும்பவில்லை என்றும், ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதிப்பதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தான் முடுக்கிவிட்டு இருப்பதாகவும், அவை இப்பொழுது அவசர அவசரமாக அமெரிக்காவில் பட்டியலிடப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கின்றார். ஈரான் என்ற நாடு இனியும் தாமதிக்க கூடாது, உலக ஒழுங்கிற்கு அவர்கள் வர வேண்டும். இப்படியே தொடர்வார்களாக இருந்தால் அந்த நாடு தவறான பாதைக்குள் தான் செல்லும். அந்த நாட்டில் இருப்பவர்கள் கோபமாக பேசுகின்றார்கள்.
எதிர்ப்பை காட்டுகின்றார்கள், பகை உணர்ச்சியை வளர்க்கின்றார்கள், இழப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கின்றது. அதனால் குண்டு வீச்சுக்களை சந்திக்க வேண்டி இருக்கின்றது, பொருளாதார கருப்பு பட்டியலை சந்திக்க வேண்டி இருக்கின்றது, மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. இத்தனை நிகழ்ச்சிகளும் மேலும் மேலும் தொடர்ந்து மோசமடைய போகின்றன. அவர்கள் அணுகுண்டு உருவாக்க கட்டமைப்பை அமெரிக்காவிடம் ஒப்படைக்காவிட்டால். ஈரானை பொறுத்த வரையில் அவர்களுடைய யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு விட்டன. தொடர்ந்து அதை சீர்திருத்தி கொண்டு மறுபடியும் செறிவூட்டலில் ஈடுபடுவார்களாக இருந்தால் சந்தேகமே வேண்டாம், மீண்டும் குண்டுவீச்சு நடைபெறும் என்று கூறியிருக்கின்றார். ஈரான் இனியும் அணுகுண்டை உருவாக்கும் கனவை காணும் என்று தான் கருதவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இது இன்று காலை டொனால்ட் ட்ரம்பினுடைய ஈரான் குறித்த கருத்தாகும். ஈரானிய மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? ஈரானுடைய மக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இந்த யுத்தம் முடிந்து விட்டது என்ற கருத்து இல்லை, யுத்தம் தொடரப்போகின்றது என்றும் இப்பொழுது வந்திருப்பது ஒரு சாதாரணமான முன்னோட்டம், ட்ரெய்லர் போன்ற காட்சிதான், இனிமேல் தான் உண்மையான திரைப்படம் வரப்போகின்றது என்று அவர்கள் அச்சத்தில் இருக்கின்றார்கள். ஈரானில் இருக்கின்ற வைத்தியசாலையில் வேலை செய்கின்ற மருத்துவ தாதி ஒருவர் கூறுகின்ற பொழுது, இந்த குண்டு வீச்சுக்களை நினைக்கின்ற பொழுது தமக்கு பயமாக இருப்பதாக அவர் தெரிவிக்கின்றார். அங்கு பெருந்தொகையானவர்கள் காயமடைந்து சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது பிபிசியில் வெளியாகி இருக்கும் செய்தி. அவர்கள் கூறுகின்றார்கள், ஈரான் முழுவதிலும் இப்படியான ஓர் அச்சம் நிலவுவதாகவும் தெரிவிக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் ஈரானினுடைய ரெஜிமினால் இப்பொழுது துரோகிகள் வேட்டை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் சுற்றி வளைத்து பலரை கைது செய்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் மஹ்ச அம்னியினுடைய மரணம் தொடர்பாக பெரும் ஆர்ப்பாட்ட ஊர்வலங்களை நடத்தியவர்களும் ஈரானிய ரெஜிமுக்கு எதிராக இருந்தவர்களையும் சுற்றி வளைத்து அள்ளக்கூடிய அபாயம் இருப்பதனால் உறைந்த மௌனத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள். ஏறினால் எருதுக்கு கோபம், இறங்கினால் முடவனுக்கு கோபம் என்ற நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். அதேவேளை ஈரானினுடைய ரெஜிமுக்கு எதிரானவர்களுடைய நிலை தூக்குமர நிழலில் ஆடிக்கொண்டிருக்கின்றது. மேலும் ரஷ்யாவை பொறுத்த வரையில் ஈரானுக்கு அடி விழுந்த உடன் ரஷ்யா ஓடி வரும் என்று ஒரே ஒரு நட்பாக நம்பியிருந்தது ரஷ்யாவை. ஆனால் ரஷ்யா மௌனமாக இருந்துவிட்டது. ரஷ்யாவை பொறுத்த வரையில் ஈரானை கைவிட்டு விட்டது என்கின்ற நிலைதான் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த இடத்தில் ரஷ்யா சரியாக செயற்பட்டிருந்தால் ஈரான் தன்னுடைய பெரும் பெரும் தலைவர்களை எல்லாம் இழந்திருக்க முடியாது. எல்லா இழப்புகளையும் சந்தித்த பின்னரும் ரஷ்யாவும் ஈரானும் நட்பு நாடுகள் என்று எப்படி பேசுவதென்பது ஒரு கேள்வி. ஆனால் ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் அவரும் பொறிக்கிடங்கில் மாட்டிவிட்டார். அமெரிக்காவினுடைய நட்பை இழப்பாராக இருந்தால் உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை கொடுக்கும். எனவே உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்காமல் அமெரிக்காவை வெளியே வைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் ஈரானினுடைய பக்கம் திரும்ப முடியாமல் இருக்கின்றது. ஈரானினுடைய ரெஜிமை கைவிட வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. கடந்த தை மாதம் ஈரானும் ரஷ்யாவும் செய்து கொண்ட ஒப்பந்தம் என்ன ஆகும் என்றால் அந்த ஒப்பந்தம் பயனற்றது. ஏனென்றால் அது இன்னமும் அமுலுக்கு வருகின்ற திகதி பின்னதாகவே இருக்கின்றது.
ஆகவே ரஷ்யா இப்பொழுது ஈரானுக்காக ஒப்பந்த ரீதியாக செயற்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒப்பந்தத்தை எழுதி திகதியை குறிப்பிட்ட காரணத்தினால் தான் அதற்கு முன்னதாக அவசர அவசரமாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் தாக்கி இருக்கின்றார்கள். இந்த ஒப்பந்தமே வினையாக வந்திருக்கின்றது என்று ஈரான் நினைக்கக்கூடிய அளவுக்கு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் ஈரானுக்கு உதவ தேவையில்லை, அந்த திகதி வரும் வரை அவர் காத்திருக்கின்றார் என்று வியாக்கியானங்கள் கூறப்படுகின்றது. ஆகவே எழுதப்பட்ட ஒப்பந்தமும் ஏறத்தாழ புஷ்வானமாக போய்விட்டது. ரஷ்ய அதிபர் புட்டின் இப்பொழுது இருதலை கொள்ளியரும்பாக நிற்கின்றார். இந்த நிலையில் மொஸ்கோவில் இருக்கின்ற ஆய்வாளர்கள் ரஷ்ய அரசுக்கு என்ன வழிகாட்டுகின்றார்கள்? யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான், இது இப்படியே செல்ல அனுமதிக்க வேண்டியதுதான், நடக்கும் போது நடப்பதை காண வேண்டியதுதானே அல்லாமல் இனி ரஷ்யா தரப்பில் செய்வதற்கு எதுவும் இல்லை என்று கூறுகின்றார்கள். ஆனால் ஈரானை பொறுத்தவரையில் ஒரே கேள்வி ஒரே பதில், தங்களுடைய அணுகுண்டு கட்டமைப்பு என்பது உயிர் கொடுத்து உருவாக்கியது, அதை தர முடியாது என்று கூறியிருக்கின்றது. தர முடியாவிட்டால் என்ன நடைபெறும்? யுத்தம் தான் நடைபெறும் என்கின்றது அமெரிக்கா. எனவே பேசி தீர்க்க முடியாத ஒரு நிலையில் ஒரு பெரும் டிலிமாவாக இது இருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவை பொறுத்த வரையில் விடா கண்டனாகவும் ஈரானை பொறுத்த வரையில் கொடா கண்டனாகவும் இருக்கின்றது. எனவே விடா கண்டன் கொடா கண்டன் பிரச்சனையை ரஷ்ய அதிபர்னால் தீர்க்க முடியாது. இந்த முக்கோண பிரச்சனையும் சிக்கப்பட்டு நிற்கின்றது தான் போர் நிறுத்தத்தின் பின்னர் வந்த விளைவாகும். போரை நிறுத்தியதை விட போரை நடத்தி இருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது என்பது இப்போதைய நிலையாக இருக்கின்றது. எனவே போர் தொடருமா இல்லையா என்பதுதான் இப்பொழுது பெரிய கேள்விக்குறியாக ஆடிக்கொண்டிருப்பது. இன்று காலை வரையாகிய சர்வதேச செய்திகளினுடைய தொகுப்பாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.